எல்லோருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் தனுசு ராசி அன்பர்களுக்கு புதன் பெயர்ச்சி பலன்கள் காணலாம். திருக்கணித பஞ்சாங்கப்படி 2024 வருடம் செப்டம்பர் மாதம் 23ஆம் தேதி முதல் அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி வரை கன்னிராசியில் புதன் ஆட்சி உச்சம் மூல திரிகோண பலத்தில் சூரியன் கேதுவுடன் கூட்டணி சேர்ந்து குரு செவ்வாய் பார்வையில் அமரப்போகிறார். புதன் பெயர்ச்சியின் மூலம் தனுசு ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. நவ கிரகங்களில் புதனுக்கு மட்டும் தனி சிறப்பு உண்டு. தன்னுடைய ராசியில் ஆட்சி உச்சம் பெறக்கூடிய ஒரே கிரகம் புதன் மட்டும்தான். புதன் சுய புத்திக்கும் வித்தைக்கும் காரகன், தாய் மாம கிரகம். ஜாதகத்தில் புதன் வலுவாக இருந்தால் வாக்கு தொழில் அமையும், பேச்சால் தொழில் அமையும். ஜோதிடம் ஆசிரியர், பேச்சால் வியாபாரிகள் இந்த புதன் நல்ல நிலையில் இருக்கும்போது அமையும். எழுத்துத்துறை, பத்திரிகைத்துறை, மீடியா துறையில் தொலை தொடர்புகள் மூலம் ஜொலிக்க வைப்பார். கலைத்துறையில் ஆடல் பாடல் கவிஞர்கள் ஜொலிக்க அமைப்பு உண்டு. புதன் கடகம், விருச்சிகம், மீனராசியில் இருந்தார் என்றால் சொல் ஒன்று செயல் ஒன்றாக இருக்கும். புத்தி ஒரு நிலையில் இருக்காது. பேராசை கொடுத்து ஒரு காலகட்டத்தில் பெரு நஷ்டத்தை ஏற்படுத்திவிடும். உடலில் நோய் நொடி, கை கால் நடுக்கம், நரம்பு தளர்ச்சி, தோல் நோய், சொறி சிரங்கு, பேச்சில் குளறுபடி இந்த புதன் கெட்டால் ஏற்படுத்தி விடுவார். 17 ஆண்டுகால புதன் திசையில் ஜாதகருக்கு கடன் வரும், இல்லைன்னா உடல் நோய் வரும். இதை சந்திக்காமல் புதன் திசையிலிருந்து யாரும் வர முடியாது. தனுசு ராசிக்கு 7, 10ஆம் வீட்டின் அதிபதி புதன், அதாவது கலத்தரக்காரகன், தொழில் ஜீவன கர்மக்காரகனாக புதன் வருகிறார். இந்த புதன் இரட்டை தன்மை கொண்ட கிரகம். தனுசு ராசி என்பதற்கு காதல் கல்யாணம்லாம் உண்டு. ஆனால் வாழ்க்கை துணை வழியில் ஏமாற்றமும் உண்டு. மாம மச்சான்கள் வழியில் உங்களுக்கு வந்து திருமணம் நடப்பது குறைவு தான். ஏன்னா தாய் மாமா கிரகம் புதன். தாய் மாமன் வீட்டிலேயே வளர்ந்தாலும் தாய் மாமன் வீட்டிலேருந்து பொண்ணு எடுப்பதோ பெண் கொடுப்பதோ இந்த தனுசு ராசி என்பவருடைய குடும்பத்தில் பெரிய அளவு இருக்காது. 7 10ஆம் வீட்டின் அதிபதி தொழில் ஜீவன கர்மஸ்தானத்திலே ஆட்சி உச்ச மூல திரிகோண பலத்தில் குரு செவ்வாய் பார்வையில் அமர்ந்திருக்கும் போது தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த 17 நாட்கள் உங்கள் தொழில் நன்கு விருத்தி அடையும். அதிக பணம் சம்பாதிக்கலாம். கை நிறைய பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு வருகிறது. 10வது வீட்டிலே புதன் ஆட்சி நிலையில் இருக்கும்போது புதிய தொழில் தொடங்குவதற்கு வாய்ப்பு உண்டு. புதிய தொழில் தொடங்கலாம். பதவி உயர்வு, கூடுதல் சம்பளம், பிரமோஷன் எதிர்பார்க்கலாம். அரசு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் முயற்சி செய்யலாம். அரசு வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு இடமாற்றம், பதவி உயர்வு, பிரமோஷன்லாம் எதிர்பார்க்கலாம். பேச்சால் தொழில் செய்யக்கூடியவர்கள், கமிஷன், தரகர், புரோக்கர்கள் இந்த காலகட்டம் ஜொலிக்கலாம். ரியல் எஸ்டேட் தொழில் செய்யக்கூடியவர்கள், வீடு, மனை, நிலபுல சொத்துக்கள் வாங்கி விற்பனை செய்யக்கூடியவர்கள் அல்லது கமிஷன் மட்டும் வாங்கிட்டு கைமாற்றி விடக்கூடியவர்களுக்கு இந்த 17 நாட்கள் மிக மிக சிறப்பாக இருக்கும். புரட்டாசி மாதம் 7 முதல் 24ஆம் தேதி வரை திருக்கணித பஞ்சாங்கப்படி புரட்டாசி மாதம் கன்னிராசியில் புதன் ஆட்சி நிலையில் இருக்கும்போது தனுசு ராசி என்பவர்கள் இந்த கால நேரத்தை பயன்படுத்திங்க. ஏன்னா புதன் வந்து சுய புத்திக்காரகன். உங்களுக்கு வந்து தொழில் சார்ந்து புதிய ஐடியாக்களை கொடுப்பார். உங்களுக்கு ஐடியா தெரியலனாலும் மற்றவர்கள் ஐடியா கேட்டு நீங்கள் வந்து தொழிலில் வந்து புதிய யுக்திகளை கையாண்டு லாபம் சம்பாதித்து விடுவீங்க. அதற்குண்டான கால நேரம் உண்டு. தொழில் மூலம் இருந்து வந்த போட்டி, பொறாமை, பகையாளி, எதிரிகள் தொல்லையெல்லாம் நீங்கும். நீங்கள் வந்து கை நிறைய பணம் சம்பாதிக்க போகிறீங்க. இன்ப சுகங்களை நீங்கள் வந்து அனுபவிக்க போகிறீங்க. குடும்பத்தோடு, மனைவியோடு, பிள்ளையோடு வேடிக்கை விளையாட்டுகளில் தனுசு ராசி என்பவர்கள் கலந்து கொள்வீர்கள். புதன் 10ஆம் வீட்டிலே ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும்போது புதிய வீடு கட்டுவது, தனுசு ராசி என்பவர்கள் தங்க நகை ஆபரணம் எடுப்பது இந்த 17 நாட்கள் உங்களுக்கு அமையும். நீங்கள் செய்கின்ற தொழில் விவசாயம் முதல் விஞ்ஞானம் வரை அனைத்து தொழிலும் உங்களுக்கு நிம்மதியை கொடுக்கும். வாழ்க்கை துணைக்கு நல்ல வேலை, அதிகார பதவி கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் உண்டு. அதாவது ரெட்டிப்பு வருமானம் தனுசு ராசி அன்பர்கள் இந்த 17 நாட்கள் எதிர்பார்க்கலாம். புதிய தொழில் செய்வதற்கான வாய்ப்புகள் வரும். கூட்டாக சேர்ந்து, நண்பர்களுடன் சேர்ந்து அல்லது வாழ்க்கை துணையுடன் சேர்ந்து கூட்டாக தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் வரும். இதை வந்து பயன்படுத்தி கொள்ளுங்கள். தனுசு ராசி அன்பர்கள் 7ஆம் வீட்டின் அதிபதி ஆட்சி உச்சம் மூல திரிகோண பலத்தில் இருக்கும்போது இளைஞர்களுக்கு காதல் மலரும். அல்லது ஏற்கனவே காதலித்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த 17 நாட்கள் காதல் சக்ஸஸ் ஆகும். உடனே கல்யாணம் பண்ணக்கூடிய நிலையெல்லாம் உண்டு. உங்களை அறிந்து புரிந்து புதிய காதல் மலர்வதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த கால நேரத்தில் காதல் செய்து கொண்டிருப்பவர்கள் காதலில் வெற்றி அடையலாம். போட்டி பந்தய தேர்வுகளில் வெற்றி பெறலாம். வெளியூர், வெளியிடம், வெளிநாடு சார்ந்த வேலை தொழில் வாய்ப்புகள் இந்த 17 நாட்கள் தனுசு ராசி என்பவர்களுக்கு கை கொடுக்காது. புரட்டாசி மாதம் 24ஆம் தேதிக்கு பிறகு உபஜயஸ்தானமான லாபஸ்தானத்திலே சுக்கிரனுடன் புதன் கூட்டணி சேரும்போது நீங்கள் வெளிநாடு வேலைக்கு முயற்சி செய்யலாம். வெளிநாடு வேலை கிடைக்கும். புதன் பலமாக இருக்கும்போது நீங்கள் வெளிநாடு வேலைக்கு முயற்சி செய்யும்போது அது கொஞ்சம் கால தாமதங்களை ஏற்படுத்தும். சூரியனுடன் புதன் கூட்டணி சேர்ந்து குரு செவ்வாய் பாரியில் இருக்கும்போது தந்தையால் ஏற்பட்ட தொல்லை தொந்தரவுகள் நீங்கும். தந்தை வழி சொத்துக்கள் தனுசு ராசி அன்பர்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் உண்டு. புரட்டாசி மாதம் 7 முதல் 24ஆம் தேதி வரை ஒரு சிலருக்கு வாய்ப்பு உண்டு, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். புரட்டாசி மாதம் 24ஆம் தேதி சுக்கிரனுடன் புதன் கூட்டணி சேர்ந்து உபஜயஸ்தானமான லாபஸ்தானத்திலே அமரப்போகிறார். 11ஆம் வீட்டிற்கு களத்திரக்காரகன் வரும்போது இளைய தார திருமணம் நடக்க வாய்ப்புண்டு. இரண்டாம் தார திருமணத்திற்கு வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள் புரட்டாசி மாதம் 24ஆம் தேதிக்கு பிறகு தனுசு ராசி அன்பர்கள் முயற்சி செய்யலாம். அதிக பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளாம் வந்து கொண்டிருக்கிறது. தனுசு ராசி அன்பர்கள் புரட்டாசி 7 முதல் உங்கள் தொழில் சார்ந்து வேலை சார்ந்து இருந்து வந்த தொந்தரவுகள் நிலை மாறும். பகையாளி எதிரிகள் தொல்லை நீங்கும். புதிய தொழில், புதிய வியாபாரம், புதிய கடை, புதிய பிஸ்னஸ் தொடங்குவதற்கான வாய்ப்பெலாம் உண்டு. உங்கள் குடும்ப நபர்களுடைய ஆலோசனை பெற்று உங்கள் சுய ஜாதக திசா பலன்களை பார்த்து தனுசு ராசி என்பவர்கள் புதியதை முயற்சி செய்யுங்க. எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். உபஜயஸ்தானத்திலே சுக்கிரன் அமர்ந்திருக்கிறார். கண்டிப்பாக வெற்றிகள் உண்டு. தொழில் ஜீவன கர்மஸ்தானத்திலே புதன் ஆட்சி உச்ச மூலத்திரிகோண பலத்தில் இருக்கும்போது குடும்பத்தில் அல்லது மாமா மச்சான்கள் வீட்டிலோ கர்ம காரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்புண்டு. இந்த 17 நாட்கள் தனுசு ராசி என்பவர்கள் கர்ம காரியங்களுக்கு சென்று வரக்கூடிய அமைப்பெல்லாம் உண்டு. ஏன்னா கர்மஸ்தானாதிபதி பலமாக இருந்தால் கர்ம காரியங்களுக்கு சென்று வரக்கூடிய அமைப்பு ஏற்பட்டுவிடும். உங்கள் பங்காளிகள் வழியிலோ மாமா மச்சான்கள் வழியிலோ கர்ம காரியங்கள் இந்த 17 நாட்கள் நடக்கும். ஏழாவது வீட்டிலே செவ்வாய் அமர்ந்திருக்கிறார். தனுசு ராசி என்பவர்கள் கலத்தரஸ்தானத்திலே செவ்வாய் இருக்கும்போது உங்கள் வாழ்க்கை துணைக்கு கொஞ்சம் கோபதாபங்கள் வரும். நீங்கள் அனுசரித்து விட்டு கொடுத்து செல்லணும். உங்களுக்கும் கொஞ்சம் வீரம் வரும், கோபம் வரும். தனுசு ராசி என்பர்கள் கோபப்படாமல் நிதானித்து செயல்படுங்க. தொழிற்ஸ்தானம் பலமாக இருக்கிறது, லாபஸ்தானம் பலமாக இருக்கிறது. தனுசு ராசிக்கும் சுகஸ்தானத்திற்கும் அதிபதியான குரு ஆறாவது வீட்டில் அமர்ந்திருக்கிறார். குரு ஆறாம் வீட்டில் அமர்ந்திருக்கும் போது உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ளுங்க. சரியான நேரத்தில் சாப்பிட்டு சரியான நேரத்தில் ஓய்வு எடுத்துக்கொள்ளுங்க. தேவையில்லாத அலைச்சல்களை தவிர்க்க வேண்டும். பண விரயங்கள் குறையும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய காமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உங்களுக்கு தெரியாத அறியாத புரியாத ரகசியங்கள் ஜோதிடம் மூலம் நம்முடைய சேனலில் வழிகாட்டப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.